என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகியானவள் காரணமில்லாமல் உன் கண்களில் படவில்லை. என் பிள்ளையே, உனக்கான வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். நாளைய விடியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு உதவி உனக்கு நான் சொல்கின்ற ஒருவரால் கிடைக்கப் போகின்றது. அதுவும் உன் இல்லம் தேடி வந்தே அவரே உனக்கு கொடுக்க வேண்டும் என்று வரப்போகின்றார். அப்பேற்பட்ட உதவியை உனக்கு யார் செய்ய போகிறார் என்பதனையும் அவருக்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனையும் சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக இருக்கிறது என்று அம்மா பலமுறை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டே இருக்கிறேன் அல்லவா? அப்படியானால் அதற்கு என்ன காரணம் என்று நீயும் யோசிக்க தொடங்கி இருக்கிறாயா? அம்மாவும் சொல்கின்றாள், இங்கு கஷ்டங்களும் சோதனைகளும் தான் அதிகமாக இருக்கின்றது. நல்லது நடந்த பாடில்லை என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருப்பது உண்மை என்றால், இன்று இந்த வராகி உனக்கு சொல்லப்போகின்ற விஷயங்களை கேட்டு நிச்சயமாக என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். நாளைய விடியலில் உனக்கு உதவி செய்ய வரக்கூடியது யார் என்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். உன் இல்லத்திற்குள் அவர் வருவதற்கான அத்தனை சாத்திய கூறுகளும் நாளை நிச்சயமாக இருக்கின்றது. என்ன நடந்து கொண்டிருக்கின்றது உன்னுடைய வாழ்க்கையில் என்று சொல்லி என் பிள்ளை நீ மகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு உனக்கு நல்லது எல்லாம் இனிமேல் நடக்கப் போகின்றது. இத்தனை காலமும் நீ கடந்து வந்த பாதைகளை எல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. இனிமேல் உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் நீ அதிகமாக சிந்தித்து கொண்டிரு. உனக்கான நல்ல நேரமும் உனக்கான நல்ல வாழ்க்கையும் என்றும் எப்பொழுதும் நிறைவாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒருவரின் உதவி கிடைப்பது ஒன்றும் சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுவும் அவர்களே மனமுவந்து நமக்கு அதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார் என்றால் அது அத்தனை எளிதான காரியமும் கிடையாது. அது உனக்கு நடக்கும் பொழுது அதை என்னவென்று சரியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை என்னவென்று நீ சரியாக உணர வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உன்னை சுற்றி உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த சந்தோஷமும் உனக்கு புரிதலில் இருக்க வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை என் பிள்ளை நினைத்து வேதனைப்படாமல் இனி உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகள் அத்தனையும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும்.
யாரோ ஒருவருக்கு உதவி செய்ய போக நமக்கு துன்பம் வந்த கதையெல்லாம் உனக்கு நினைவிருக்கின்றதல்லவா? அப்படியானால் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய இனிமேல் யோசனைதானே செய்வோம். நாம் எப்படி இவர்களுக்கு உதவி செய்வது என்று நாம் பல முறை சிந்திக்க வேண்டியதாகிவிட்டது. எந்த ஒரு விஷயமும் நமக்கு நல்லதை கொடுக்கிறதா இல்லையா என்பதனை பற்றி யோசிக்காமல் எந்த நேரத்தில் உனக்கு என்ன நல்லது நடக்கும் என்பதனை பற்றி நீ சிந்திக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் அவரவர்கள் எண்ணங்களுக்கு ஏற்ப ஏதாவது ஒரு விஷயத்தை வாழ்க்கையில் செய்துவிட்டு சென்று விடுகிறார்கள். ஆனால் இதிலிருந்து நமக்கு என்ன நல்லது நடக்கும் என்று நீ யோசித்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக பல சோதனைகள் தான் உனக்கு அதிகமாக வந்திருக்கின்றது. சில சமயங்களில் உனக்கே இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்பு வந்துவிடும். நாம் நல்லதைத்தானே செய்கின்றோம், ஆனால் நமக்கு மட்டும் ஏன் தீமைகள் நடக்கின்றது? நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் அடுத்தவர்களுக்கு உதவியைத்தானே செய்ய நினைக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்மை மட்டும் ஏன் இவர்கள் இப்படி சோதிக்கிறார்கள் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். இந்த எண்ணங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சரியான பதிலடியை நீ கொடுக்க வேண்டும். யார் என்ன நினைத்து உன் வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தது என்று யோசித்து பார்த்தாயானால் இனி உன்னை தேடி வருகின்ற நன்மைகள் எல்லாம் உன் கைகளில் வந்து சேரும். நீ எப்பொழுதும் போல தேவையில்லாததை பற்றி சிந்தித்து கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை பற்றி நீ சிந்தித்து கொண்டிரு. உன்னோடு இருந்து நான் உன் வாழ்க்கையின் வெற்றியையும் உனக்கான சந்தோஷத்தையும் நிறைவாக உன் கைகளில் கொடுப்பேன். நான் இருந்து உனக்கு வேண்டிய விஷயங்களையும் உனக்கு வேண்டிய உன்னுடைய வாழ்க்கையையும் உனக்கு மீட்டு கொடுப்பேன். இதுவரையிலும் பெற்றுவிட்ட விஷயங்களை எல்லாம் எண்ணி மகிழ்ச்சி அடைந்தது போல இனிமேலும் நடக்கப் போகின்ற விஷயங்களை நினைத்து மனமகிழ்ச்சித்தான் அடைய வேண்டும். ஆரம்ப காலகட்டத்தில் யார் நம் வாழ்க்கையில் நமக்கு உதவியாக இருந்திருக்கிறார்கள் என்று நாம் நினைத்து இவர்களின் உதவி மட்டும்தான் நமக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கெல்லாம் வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்து விடுகின்றது. நமக்கான உதவியும் நமக்கு கிடைக்காமல் போய்விடுகின்றது. என் பிள்ளையே, நாளைய விடியலில் உன்னை தேடி வந்து உனக்கு உதவிகளை செய்யக்கூடிய இந்த நபர் பல காலமாக நீ அவரிடத்தில் உனக்கு என்னவெல்லாம் வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றாய். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பல முறை இவரால் தீர்த்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பல துன்பங்கள் எல்லாம் இந்த உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை விட்டு விலகுவதற்கு காரணமாக இவர் இருந்திருக்கின்றார். அப்படியானால் நாளைய விடியல் என்பது எதன் விடியல் என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். என் பிள்ளைக்கு உன் வராகி சொன்ன விஷயத்திலிருந்து ஏதேனும் சந்தேகம் வருகின்றதா? அம்மா, உண்மையாகவே மனிதர்கள் உதவி செய்வார்களா என்று யோசிக்கிறாயல்லவா? அது சாத்தியமற்ற விஷயம். என் பிள்ளையே, இந்த மனிதர்கள் ஒருவேளை உதவியையே செய்தாலுமே அதிலிருந்து நிச்சயமாக எதிர்பார்ப்புகளையும் அதிகமாக வைத்திருக்கின்றார்கள். உன்னிடத்தில் அது வேண்டும் இது வேண்டும் என்று எதிர்பார்த்து நிற்கிறார்கள். எந்த விஷயத்தை உனக்கு கொடுத்தாலும் அதை பல மடங்கு அவர்கள் திரும்ப உன்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார்கள் எனும் பொழுது அந்த உதவியை அவர்களிடத்திலிருந்து பெற்றும் எந்த பலனும் இல்லை அல்லவா? அதனால் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற எந்த விஷயத்திற்கும் என் பிள்ளை வருத்தப்படாமல் உன்னை தேடி வருகின்ற எந்த சூழ்நிலைகளுக்கும் சட்டென்று மனமுடைந்து விடாமல் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான விஷயங்களை சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விடு. இனி என்றும் என்றென்றும் நான் இருந்து உன்னுடைய விஷயங்களுக்குள் உனக்கான நன்மைகளை பெற்று கொடுக்க தயாராக இருக்கின்றேன். நீ வணங்குகின்ற இந்த வராகிதான் நாளைய விடியலில் உனக்கு உதவி செய்ய வரப்போகிறாளா என்று கேட்கின்றாயல்லவா? என் பிள்ளையே, நாளைய விடியலில் உன் இல்லம் தேடி வரக்கூடியவர் அந்த விநாயக பெருமான். நாளைய தினம் சங்கடகர சதுர்த்தியினுடைய விடியல். நாளைய விடியலில் இவர் உன்னுடைய இல்லத்திற்கு வருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு அதிமுக்கிய பிரச்சனைக்கு முடிவு கட்டப் போகின்றார். அது மட்டுமல்ல என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுத்த ஒருவரினுடைய ஆட்டம் அடங்க போகின்றது. உன்னுடைய இன்னல்கள் எல்லாவற்றையும் நீக்கி உனக்கு நல்லதை கொடுக்க அவரால் மட்டும்தான் முடியும் என்பதற்காகத்தான் என் குழந்தையே நீ நிச்சயமாக அதனை செய்ய வேண்டும் என்று சொல்லி உன் முன்னால் நான் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். இன்று இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ வணங்க வேண்டிய தெய்வம் அந்த விநாயக பெருமான். எந்த ஒரு காரியத்தையும் செய்ய தொடங்குவதற்கு முன்பாக பிள்ளையார் சுழி போட்டு தொடங்குவதற்கு என்ன காரணம்?
எல்லாவற்றிற்கும் தொடக்கமான விநாயகரை வணங்கிச் செல்லும் பொழுது அவர் நிச்சயமாக நல்ல ஆசிகளை வழங்குவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பேற்பட்ட நல்ல விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொடுப்பதற்காகத்தான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கிறது இந்த உலகம். இனிமேல் உன்னை தேடி வரப்போவது உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உச்சகட்ட மகிழ்ச்சியும் தான். இந்த இரண்டையும் உன்னுடைய கையில் கொண்டு எப்பொழுதுமே உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நினைவில் கொண்டு எல்லா விஷயங்களையும் பெறுவதற்கு தயாராக இரு. நாளை சங்கடகர சதுர்த்தி நாளில் கோவிலுக்கு செல்வதற்கு முன்பாக என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் விநாயக பெருமானுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிடு. என் குழந்தையே, எந்த நல்ல நாளிலும் தெய்வத்தை வணங்குவதற்கு கோவிலுக்கு செல்வதற்கு முன்பாக உன்னுடைய இல்லத்தில் நிச்சயமாக விளக்கேற்றி இருக்க வேண்டும். ஏனென்றால் கோவிலுக்கு சென்று வரும் பொழுது தெய்வமும் அங்கிருந்து உன்னோடு வரும். அப்பொழுது நீ தேவையில்லாத விஷயங்களை செய்து கொண்டிருக்கும் பட்சத்தில், உன் இல்லத்தின் பூஜை அறையை இருட்டடைய செய்திருக்கும் பட்சத்தில் அங்கே தெய்வம் தங்கியிருக்க முடியாமல் வெளியேறிவிடும் என்பதனைத்தான் அம்மா உனக்கு சொல்கின்றேன். அதனால் உன் தெய்வத்தை அங்கே தங்கியிருக்க வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. தெய்வம் வந்து முழுமையாக இருக்க வேண்டியதும் உன்னுடைய பொறுப்பு. அதனால் நாளைய தினம் சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானை உன்னுடைய இல்லத்தில் முழுமையாக இருக்க வைக்க நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக செய்துவிடு. அரச இலை உன் இல்லத்திற்குள் இருந்தால் பேரதிர்ஷ்டம். யாரோ ஒருவரின் மூலமாக இந்த அரச இலை உன் இல்லத்திற்கு வருகிறது என்றால் கோடான கோடி புண்ணியத்தையும் கோடான கோடி பாக்கியத்தையும் நீ செய்திருக்கிறாய் என்ற அர்த்தம். இதுவெல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறது என்ற அர்த்தம். எந்த நேரத்திலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் எதற்கெடுத்தாலும் சட்டென்று மனம் உடைந்து விடாதே. எதற்கெடுத்தாலும் சட்டென்று மனம் துவண்டு விழுந்து விடாதே. நாம் என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் நமக்கென இருக்கின்ற நன்மைகளை நமக்கு உதவியாக கொடுக்க நம் தெய்வம் மட்டும்தான் நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். வேறு யாரிடத்திலும் இருந்து இந்த வெற்றிகளை நம்மால் பெற முடியாது என்பதனை உணர்ந்து கொண்டு, அப்படியே பெற்றாலும் அது நிலைக்காது என்பதனையும் நீ தெரிந்து கொண்டால் போதும். சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடந்தே தீரும். எண்ணற்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையை இன்னமும் நிம்மதிப்படுத்தும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை எல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
இனி என்ன நடந்தாலும் உன் வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் நடந்தாலும் அதற்கு நான் பொறுப்பு என்பதனை நினைவில் வைத்துக்கொண்டு விநாயக பெருமானின் அருளை பெறுவதற்கு உன்னை நீ தயார்படுத்திக் கொள். நீ அவரை நோக்கினாலே போதும், அவரிடத்திலிருந்து உனக்கான நன்மைகள் எல்லாம் கிடைத்துவிடும். எந்த நேரத்திலும் அவர் உன்னை கைவிடுவது கிடையாது. உன்னுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்த்து உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கத்தான் வந்திருக்கிறார் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எந்த விஷயத்தையும் இழந்து விட்ட பிறகு ஐயோ அம்மா என்று சொல்லிக் கொண்டிருப்பதை விட தன் கையில் இருக்கும் பொழுதே அதை நினைத்து பெரும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதை நினைத்தே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல உண்மைகளை நீ என்னவென்று கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று என் பிள்ளை யோசிப்பதற்கு முன்பாகவே இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொடுக்கும். அந்த அளவிற்கு நல்ல மாற்றங்களை நாளைய விடியலில் விநாயக பெருமானின் அருளோடு நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். நல்லது நடக்க வேண்டி இனி உன் வாழ்க்கையில் என்றும் நான் நிரந்தரமாக இருப்பேன் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற விநாயகரை அழைப்பதற்கு என் பிள்ளை தயாராக இரு. என்றும் இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு பல நல்ல மாற்றங்களை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றும் என்றென்றும் மனநிறைவோடு நீ வாழ பழகிக் கொள்வாய். உனக்கானதை எல்லாம் நான் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். எண்ணற்ற துன்பங்களுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை ஒரு நன்மையை உனக்கு ஒளித்து வைத்திருக்கிறது என்றால் அதுதான் நீ எதிர்பார்த்திடாத அந்த ஆச்சரியம். நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். என்றும் என்றென்றும் என் பிள்ளை அதை நீ விட்டு விடாதே. நான் இருக்கும் வரை உனக்கு எந்த பயமும் வேண்டாம். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.